Hi friends, welcome to Sam Riya channel. மறுபடியும் Shruthika Arjun பற்றின ஒரு அப்டேட்டோட உங்களை நான் மீட் பண்ண வந்திருக்கேன். Shruthika ரீசெண்டாக ஐகானிக் கோல்டு அவார்ட்காக மும்பை போனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பிறகு அவங்க சென்னை வந்து இன்ஸ்டா லைவ்ல நிறையா நம்மளோட கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ணாங்க, அதுவும் நம்மளுக்கு தெரியும். மும்பை அவங்க போனப்போ சில சேனல்ஸ் அவங்கள இன்டர்வியூ எடுத்திருந்தது. அதில் சில கொஷின் பார்த்தீங்கன்னா என்னடா இவங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாம் பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Shruthika Arjun ரீசெண்டாக மும்பைக்கு ஐகானிக் அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தாங்க. அங்கே அவங்க கரனை மீட் பண்ணாங்க. அவங்களோட க்யூட்டான வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க மும்பை போயிருந்தப்போ ஒரு இன்டர்வியூவில் கேட்குறாங்க, நீங்கள் மும்பை வந்து செட்டில் ஆகலான்னு யோசிச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்கு Shruthika சொல்கிறாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ வேலை இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வந்து மும்பை வந்துட்டு போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க Shruthika வை பார்த்து, உங்களுக்கு மும்பையில் அதிகமான ஒர்க் வந்துருச்சுன்னா நீங்கள் மும்பைக்கே வந்து செட்டில் ஆயிடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு Shruthika சொல்கிறாங்க, சென்னை டு மும்பை வந்து ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1.5 hours தான். ஸோ எப்பப்போ ஒர்க் இருக்கோ அப்பப்போ நான் வந்து போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சென்னை விட்டு வரமாட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Shruthika வந்து சிரிச்சுட்டே, ஒர்க் எப்படி இருக்குதோ நம்மளுக்கு எப்படி வந்து கடவுள் சொல்கிறாரோ அந்த மாதிரி போக வேண்டியது தான் அப்படின்னு ஒரு பதிலை சொல்லி முடிச்சிடுறாங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு இந்த ஐகானிக் அவார்டில் வந்து நீங்கள் ஏதாவது அவார்ட்காக நாமினேட் ஆயிருக்கீங்களா அப்படின்ட்டு. Shruthika சொல்கிறாங்க, நான் ஃபர்ஸ்ட் திங் இந்த ஹிந்தியில் வந்து பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் தான். பார்க்கலாம், மேபி இன் ஃபியூச்சர் எல்லாமே கடவுள் கையில தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. Shruthika வோட அவுட்ஃபிட்டை பற்றி கேட்குறாங்க. சென்னையில் இருக்கிற ஸ்டூடியோ 149 தான் எனக்கு இதை டிசைன் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. Shruthika கிட்ட அவங்களோட ரீயூனியன் பற்றி கேட்டாங்க. அதாவது திருப்பதியில் நடந்தது இல்லையா, ஆலிஸ் பகா இவங்கெல்லாம் ஒன்றா மீட் பண்ணாங்கல்ல, அந்த ரீயூனியனை பற்றி கேட்டாங்க. அதுக்கு Shruthika சொன்னாங்க, இந்த ரீயூனியன் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணல, ஆக்சுவலி வந்து பகு தான் ஆர்கனைஸ் பண்ணாரு. பகாஜி கிட்ட நான் வீட்டு உள்ள பேசின விஷயம் இது. அதாவது வெளியில வந்த பிறகு நம்ம வந்து இந்த மாதிரி விஐபி தர்ஷன் போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவர் அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு அவரே அதை ஆர்கனைஸும் பண்ணிட்டு அவர் தான் ஆக்சுவலி என்ன இன்வைட் பண்ணாரு அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. மற்றபடி நாங்கள் எந்த ரீயூனியனும் பிளான் பண்ணல. ஆனால் ரீயூனியன் ஒன்று நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணோம், அதில் எல்லாரையும் மீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கு அந்த இன்டர்வியூவர் சொல்கிறாங்க,
வா Shruthika, நார்மல் பர்சனாக வந்து விஐபி ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு Shruthika சொல்கிறாங்க, ஐயோ விஐபிலாம் இல்லைங்க, ஆக்சுவலி பகா தான் விஐபி, அவர் பின்னாடியே நாங்களும் போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உங்கள் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னன்றதை பற்றி கேட்டாங்க. அதுக்கு Shruthika சொல்கிறாங்க, நான் சொல்கிறத விட அது நடக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நான் வந்து அதை சொல்ல விரும்பல, அது நடக்கும் பொழுது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அது நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்கிறாங்க. அப்போது இங்கே உங்களுக்கு நிறைய ஒர்க் ஆயிடுச்சு, அதாவது மும்பையில் தான் உங்களோட வேலைன்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் இங்கேயே வந்து செட்டில் ஆயிடுவீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Shruthika சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் 1.5 hours flight travel தான், நான் எப்போ வேலையோ அப்போ வந்து போவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இன்டர்வியூவர் சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் சென்னையை விடுறதா இல்லை அப்படின்னு. அது எப்படிங்க சென்னையை விடுவாங்க, சென்னையில தானேங்க அவங்க பிறந்து வளர்ந்து அவங்க ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
சல்மான் கான் மேல இருக்கிற ஆசையில ஒரு பிக் பாஸ் ஷோ பண்ணாங்க, அதுக்குன்னு மொத்தமா அவங்கள அங்கேயே கூட்டிட்டு போய் வச்சுக்க முடியுமா? அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா, உங்க பையனோட ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் என்ன மாதிரியான ரியாக்ஷன் இருக்கா? அம்மா இப்போ ரொம்ப பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ அதை பத்தி உங்களோட தாட் என்னன்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு Shruthika, ஆக்சுவலா வந்து என் பையன் பேர் ஆரவ், அவனை வந்து நான் ஆலு பாலுன்னு சொல்லி தான் கூப்பிடுவேன். அதை வந்து வெளியில சொன்னதுனால இப்ப ஸ்கூல்ல எல்லாருமே கூட அவனை ஆலுன்னு தான் கூப்பிடுறாங்களாம். இந்த மாதிரி என் பையன் கிட்ட சொல்லிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. இந்த கேள்விதாங்க, என்ன செலிபிரிட்டி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி Shruthika ஒரு செலிபிரிட்டி. Shruthika ஆல்ரெடி தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அது இல்லாம குக் வித் கோமாளியில வின்னரும் கூட. சவுத்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி தான். இப்போ நார்த் போனதுனால அவங்க ஃபேம் இன்னமும் அதிகமாயிருக்கு. இப்போ நீங்க செலிபிரிட்டி ஆயிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அவாய்ட் பண்ணிருக்கலாம். பாவம் அவங்களுக்கு Shruthikaவோட ஃபேம் சவுத் சைட்ல என்னன்னு தெரியாது போல இருக்கு. ஸோ அவங்க இன்டர்வியூ மூலமா நம்மளுக்கு தெரிய வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு மேபி சில டிவி ஷோஸ்லாம் புக் ஆயிருக்கலாம். ஸோ நம்ம மீண்டும் Shruthikaவை ஹிந்தி ஷோஸ்ல பார்ப்போம்னு நம்பலாம். Shruthikaவோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்க்குலாம் ஒரு கங்க்ராட்ஸ் சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.